வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ambur chicken biriyani தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு எல்லா விதமான வெங்காய தயிர் பச்சடி ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் குருமா, கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆம்பூர் பிரியாணிக்குங்க சீரக சம்பா அரிசி தான் பயன்படுத்துவாங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கப், அதாவது அரை கிலோ பக்கம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு இருபது டு முப்பது நிமிஷம் ஊறட்டும். இந்த ஆம்பூர் பிரியாணிக்குங்க காரத்துக்காகட்டும் மணத்துக்காகட்டும் வரமிளகா தாங்க சேர்த்துவோம். அதுக்கு நான் பதினோரு வரமிளகா ஊற வச்சிருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் பக்கம் தண்ணியில் ஊற வச்சிருக்கேங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விட்டுக்கலாங்க. ஆம்பூர் பிரியாணினால ஒரு இருபத்தஞ்சு எம்எல் கூடுதலாக எடுத்துருக்கேங்க. நூறு எம்எல் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். நல்லா சூடாகட்டும். இப்போ தாளிக்க அஞ்சாறு கிராம்பு, இது கூடவே ரெண்டு சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், இது ஓரளவுக்கு பொரியட்டும். இது கூடவே பெரிய வெங்காயம் மூணு எண்ணெய் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இது கூட தக்காளி சேர்த்திக்கலாம். இந்த ஆம்பூர் பிரியாணியிலங்க தக்காளி புளிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றதுக்கெல்லாமே ஒரு அரை கிலோக்கு ஒரு ரெண்டு மூணு தக்காளி போடுவோம். இதுக்கு நாலு தக்காளி எடுத்திருக்கேங்க அரை கிலோக்கு. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது இது கூட அரைச்சி வச்சிருக்கிற வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வரமிளகாய் பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். இல்லை மற்ற பொருள் எதுவுமே சேர்த்துறது இல்லைங்க. இதில் மணத்துக்குன்னு பார்த்தா சுவைக்கு இந்த வரமிளகாய் மட்டும்தான். நம்ம மற்ற பிரியாணியில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கூட சேர்த்துவோம். இதில் ஆம்பூர் பிரியாணியில் நல்லா வரமிளகாவை அரைச்சி சேர்த்துக்கிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே அரை கைப்பிடி மல்லித்தழை, அரை கைப்பிடி புதினா தழை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்துலையும் பாதி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேங்க. இதையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரை கிலோ சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்திக்கலாம். பிரியாணி கட்டிங்கில் சேர்த்திக்கிட்டா உங்களுக்கு சிக்கன் கொஞ்சம் கரைஞ்சி போகாமல் இருக்கும். இது ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நாலு டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சுங்க சிக்கனை. இது கூட அரிசி சேர்த்திக்கலாம். பாருங்கள், இதுலேயே கொஞ்சமாக தண்ணி இருக்குது. நம்ம தயிர், தக்காளி இதிலெல்லாம் சிக்கன்லேயும் லேசாக கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றே கால் கப் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியை நல்லா வடித்து வச்சுருக்கோங்க. இதை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கிறனாலைங்க நம்ம ரெண்டு கப் அரிசிக்கு ரெண்டரை கப் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். ரெண்டு கப் தண்ணி, ரெண்டரை கப். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கலாங்க. இது தம் பிரியாணியாட்டம் வைக்கலைங்க. குக்கரில் ரெண்டு விசில் வச் வச்சுக்கிட்டாலே சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ கலந்து விட்ட பிறகு டேஸ்ட்டு பார்த்துட்டு லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் பிரியாணிக்கு உப்பு சரியாக இருக்கும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூடி போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். பாருங்க, சிக்கன் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா அரிசி உதிரி உதிரியாக வந்திருக்கு. கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் ஆம்பூர் சிக்கன் பிரியாணி செய்துட்டேங்க. இதுக்கு எல்லா விதமான வெங்காய தயிர் பச்சடி ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் குருமா, கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.